சாத்தானுடைய கிரியைகளை நம்ம எப்படி உணர்ந்து கொள்ள முடியும்? சாத்தானுடைய கிரியைகளை எப்படி உணர்ந்து கொள்ள முடியும்? ஆமா, சாத்தானை எங்க பார்க்குறோம்? கண்ணுக்கே தெரியல, அப்புறம் எப்படி அதோடைய கிரியையை நம்ம உணர்றது அப்படின்னு நினைக்கிறீங்களா? ரொம்ப எளிது. நீங்க சரியான பாதையில போயிட்டு இருக்கும் பொழுது தேவையற்ற காசிப், தேவையற்ற நம்ம பின்னாடி இப்போ தேவையில்லாம பேசுறது, நம்ம எதை பண்ணாலும் குறை குற்றமாகவே சொல்றது, நம்ம தான் தவறு என்று சொல்லி நமக்கு விரோதமாக எரிச்சலையும், நமக்கு விரோதமாக கோபத்தையும், நமக்கு விரோதமாக பலவிதமாக பலவிதமான எண்ணங்களை கொண்டு நமக்கு விரோதமாக ஆலோசனைகள் எழும்பும் பொழுது நாம் ஒன்றை அறிந்து கொள்ளலாம். நாம துதிக்க துதிக்க சத்ருவின் கோட்டையில ஏதோ ஒண்ணு நடந்துட்டு இருக்கு. சத்ருவினுடைய அவனுடைய ராஜ்யத்துல, பிசாசுடைய ராஜ்யத்துல ஏதோ ஒண்ணு நடக்குது. நம்ம துதிக்கும் பொழுது ஏதோ ஒன்று அவனுடைய ராஜ்யத்தில் என்ன பண்ணுது, ஒரு அதிர்வு, ஒரு அசைவு ஏற்படுது அப்படிங்கிறத சில மனிதர்களுடைய கிரியைகளை வைத்தே நம்மளால என்ன பண்ண முடியும், அறிந்து கொள்ள முடியும். ஆமென், ஹல்லேலூயா. பவுலும் சீலாவும் கர்த்தருக்கு ஊழியம் பண்ணினாங்க. ஆனா ஊழியம் பண்ணினவங்கள என்ன பண்றாங்க, தூக்கி சிறைச்சாலையில போடுறாங்க. இது யாருடைய காரணமா இருக்கும்? ஆண்டவர் கொண்டு போய் சிறைச்சாலையில போட்டாரா? எனக்கு ஊழியம் பண்றியாவா, உன்னை சிறைச்சாலையில போட்டு நான் உன்னை டெஸ்ட் பண்றேன் அப்படின்னா போட்டாரு? இல்ல. பொல்லாத மனிதர்கள் அவங்க சரியான பாதையில கர்த்தருக்காக எழுந்து போகும் பொழுதுதான் பிரச்சனைகள் அதிகமாக வந்தது. நீங்க சும்மா ஆண்டவருடைய சித்தத்தை செய்யாமல் சும்மா நீங்க பாட்டு சபைக்கு வந்தோமா போனோமா, வீட்டுக்கு போனதும் வீட்டு கதையை பேசணுமா, பக்கத்து வீட்டு கதையை பேசணுமா அப்படின்னு சொல்லி நீங்க இருக்கும் பொழுது உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. உங்க லைஃப் ரொம்ப ஸ்மூத்தா இருக்கும். ரொம்ப அப்படியே அப்படியே ஸ்ட்ரெயிட், எந்த ஒரு மேடும் பள்ளமும் இல்லாத மாதிரி போயிட்டே இருக்கும். ஆனா நீங்க கிறிஸ்துவின் சித்தத்தின் மையத்தில் இருக்கும் பொழுது, ஆண்டவருடைய சித்தத்தின் மையத்தில் இருக்கும் பொழுது பலவிதமான எதிர்ப்புகள், அது ஊழியத்திலா இருந்தாலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையிலையா இருந்தாலும் சரி, வேலை ஸ்தலங்களா இருந்தாலும் சரி, நீங்க போற எந்த இடத்துலாலும் உங்களுக்கே ஒரு சந்தேகம், நம்ம என்ன காரியம் பண்ணிட்டோம், ஏன் நம்மளுக்கு மட்டும் இந்த பிரச்சனை அப்படிங்கிற சில நேரங்கள்ல சில காரியங்கள் நம்மளுக்கு தோன்றும். அப்போ ஒன்றை மாத்திரம் நோ தெரிஞ்சுக்கோங்க, நான் கர்த்தருடைய சித்தத்தின் மையத்துல இருக்கேன், அதனால தான் எனக்கு பிரச்சனை வருது. ஆனா நமக்கு விரோதமா எழும்புவார்கள், ஆனால் நம்ம என்ன பண்ண மாட்டாங்க, மேற்கொள்ள முடியாது. உனக்கு விரோதமா எழும்புவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உனக்கு விரோதமா எழும்புகிற ஆயுதம் வாய்க்காதே போகும். ஆயுதமே எழும்பாது, அம்புகளே எனக்கு நேரா வராது, அப்படிப்பட்ட வாழ்க்கையை கொடுங்க ஆண்டவரே அப்படின்னா இருக்க முடியாது.
பிசாசு நம் மீது அக்னி ஆஸ்திரங்களை எய்து கொண்டே தான் இருப்பான். கிறிஸ்துவுக்காக நாம் ஓடும் பொழுது, கிறிஸ்துவுக்காக நாம் வைராக்கியமாய் இருக்கும் பொழுது, அவருடைய வல்ல நாமத்திற்காக நாம் பரிசுத்தமாய் வாழும்போது, அவருடைய வல்ல நாமத்திற்காக நாம் வைராக்கியமாய் வாழும் பொழுது அநேக விதமான எதிர்ப்புகள் வரும். ஆனாலும் அதன் மத்தியில கர்த்தர் நமக்கு முன்பதாக இருக்கிறார். ஆமென். நான் மோசேயோட இருந்தது போல நான் உன்னோட இருப்பேன், நான் உன்னை விட்டு என்ன பண்ண மாட்டேன், விலகவே மாட்டேன். ஆமென், ஹல்லேலூயா. இன்னைக்கு நமக்குள்ள இருக்கிற ஆவியானவர் உள்ள இருக்கிறதோட அப்படியே விட்டுறக்கூடாது. நிரம்பி வழிகிற அனுபவத்திற்குள்ளாக நாம் என்ன பண்ணணும், சபை வரணும். ஆமென், ஹல்லேலூயா. அப்படி நிரம்பி வழிகிற அனுபவத்திற்குள் நாம் வரும் பொழுது நீங்க சும்மா நடந்து போனாலே ஒரு பிரசன்னம் உங்களை தா உங்க உங்களோடு கூட நடந்து கொண்டு வரும். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும், ஆவியானவரோட பேசிக்கிட்டே இருக்கணும். ஆவி அந்நிய பாஷையில பேசிக்கிட்டே இருக்கணும். ஃபாதர் உடைய எங்கள் சர்ச் அங்கே யூத் மீட்டிங்க்கு நாங்கள் போகும்போது, அவருடைய அந்த பிளேஸில் நாங்கள் யூத் மீட்டிங் போகும்போது ஃபாதர் அப்படியே அந்த கிரவுண்டில் அவர் வந்து அவர் பாட்டு தனியாக கையை ஆட்டிக்கிட்டு அவர் என்ன பண்ணுவார், அந்நிய பாஷையில் பேசிட்டு போயிட்டே இருப்பார். அப்போ நாங்கள் கேர்ள்ஸ் எல்லாம் என்ன பண்ணோம், ஓடி போய் தாத்தா தாத்தா அவங்க கூட ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே வாங்க வாங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்குற நேரம் தான் வாய் அமைதியாக இருக்குது. மற்ற நேரம்லாம் thanks தாத்தா அப்படின்னா அந்நிய பாஷையிலேயே பேசிக்கிட்டு ஆ அப்படிங்கிறார். அதனால தான் அவர் எங்கே போனாலும் அவரோடு கூட அந்த தெய்வீக பிரசன்னத்தை எந்த இடத்துல அவர் அல்லேலூயா இயேசுவேன்னு சொன்னாலே ஒரு பிரசன்னம் அந்த இடத்துல என்ன பண்ணுது, வெளிப்படுது. இப்படி அநேக பரிசுத்தவான்கள். எங்கள் பெரிய அண்ணா பார்த்தீங்கன்னா டிஜிஎஸ் தினகர், நாங்கள் அந்த ஜீசஸ் கால்ஸில் எடிட் சவுண்ட் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ ஒர்க் பண்ணும்போது ஒரு சம்பவம் என்னென்னா, அங்கே ஒர்க் பண்ணுற எல்லாருமே அந்த ஜீசஸ் கால்ஸில் ஒரு ஹால் இருக்கும், ப்ரேயர் ஹால். அங்கே வந்து ப்ரேயர் பண்ணணும் கம்பல்சரி எல்லாருமே. அது ஹிந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, எந்த மதத்திலாக இருந்தாலும் ப்ரேயர் அங்கே மஸ்ட்டு. அப்போ அவருங்க எல்லாருமே கூடி இருக்கும்போது உள்ள ஒருத்தர் திடீர்னு சும்மா இருந்தவர் திடீர்னு கத்த ஆரம்பிச்சிட்டார். கத்தி பயங்கரமாக ஒரு மாதிரி கத்த ஆரம்பிச்சிட்டார். வந்துட்டான் அவன் வந்துட்டான் அப்படின்னு சொல்லி கதை. யாருன்னு பார்த்தா டிஜிஎஸ் தினகரன் அங்கிள் அப்போ தான் காரை விட்டு காலை எடுத்து வெளியில் வைக்கிறாராம். அப்போ எப்படின்னா அது ஆவியானுடைய கிரியை, ஆவியில நிரம்பி வழியும் போது தான் அந்த அனுபவம். ஆமென். முதலாவது நமக்குள்ள இருக்கிற அந்த வல்லமையின் ஆவியானவர் எப்படிப்பட்டவருங்கிறத சபை அறிந்து கொள்ள வேண்டியது அவசியமா இருக்கு. ஏதோ ஆவியானவர் ஊர்கா மாதிரி என்ன பண்றாங்க, சபையில ஜெபம் பண்ணும் போது அந்நிய பாஷையில பேசிட்டு தொட்டுட்டு விட்டுற வேண்டியது. அப்படி அல்ல, நிரம்பி வழிகிற அனுபவத்திற்குள்ளாக நம்ம என்ன பண்ணணும், வர வேண்டும். ஆமென்.